தேனியில் நடந்த மாவட்ட தேர்தல் குழு பயிலரங்கம் சிறப்பான முறையில் நடந்தது. இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருந்தது வேலூர் இப்ராஹிம் அவர்கள். நிர்வாகிகள் எல்லார்கிட்டையும் அன்பாக அற்புதமாக நடந்து கொண்டார். அவருடைய பேச்சுகள் பல இடங்களில் புல்லரிக்க வைத்தது அப்படின்னு வந்திருந்த நிர்வாகிகள் சொல்வதை கேட்க முடிந்தது. அது மட்டும் இல்லை, ஒரு ஃபோட்டோ ஷூட்டே நடத்திட்டார். எல்லா நிர்வாகிகளும் அவரோட நின்று ஃபோட்டோ எடுக்க விரும்பினாங்க. அவங்க எல்லாருக்கும் பொறுமையாக நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. ஒரு நல்ல தலைவராக வளர்ந்து வரும் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள் எவ்வளவு பொறுமையாக நிதானமாக நடந்து கொண்டார். இதே மாதிரி மற்ற நிர்வாகிகளும் அவரோட கூட இருந்து புகைப்படம் எடுப்பதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. குறிப்பாக கதலி நரசிங்க பெருமாள் ஐயா அவர்களும் பொறுமையாக நிகழ்ச்சி முடியும் வரை அவரோடு ஒத்துழைப்பு கொடுத்தார். மாவட்ட தலைவர் பி சி பாண்டியன் அவர்கள் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செஞ்சுருந்தாங்க. இந்த நிகழ்வில் மிக முக்கிய முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பத்து நாள் நாட்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம் உறுப்பினர் சேர்க்கைக்கு. அதனால் இன்னும் கொஞ்சம் கடுமையாக உழைங்க. நீங்கள் பூத்து அளவில் உங்கள் பூத்தை வந்து பலப்படுத்தினா மட்டும்தான் ஒரு நிர்வாகிக்கு மரியாதை கட்சியில் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து ஐநூறு பேர் ஆயிரம் பேர் சேர்க்குறது முக்கியமில்லை. நீங்கள் இருக்கிற பூத்தில் இரநூறு பேர் கொண்ட இரநூறு பேர் வந்து உறுதியாக சேர்க்கணும் அப்படின்ற முடிவு எடுங்க. உங்கள் பூத்தை பலமான பூத்தாக மாற்றுங்க அப்படின்ற விஷயங்களை ஐயா வேலூர் இப்ராஹிம் ஜி அவர்கள் வலியுறுத்தி பேசினாங்க. நான் வந்து ரொம்ப எளிமையான இடத்துலேருந்து இன்றைக்கி இவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னா எங்களுடைய உழைப்பை பார்த்து மேல் இடத்துலேருந்து அழைப்பு விட்டாங்க. இன்றைக்கி நல்ல பொறுப்பில் இருக்கிறேன். இன்றைக்கி கூட பாருங்கள், வெறும் உறுப்பினராக என்னைய மாற்றினா கூட, அதாவது இந்த பொறுப்பிலேருந்து என்னைய நீக்கிட்டால் கூட, நான் வந்து உறுப்பினராகவே என்னுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா கட்சியில் யாரை எங்கே வைக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் உழைக்கணும், திட்டமிட்டு உழைப்பை வந்து நம்ம கொடுக்கணும். நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரும் கிளை அளவில் அமைப்புகளை வலுப்படுத்துங்க, பூத் கமிட்டியெல்லாம் வந்து பலப்படுத்துங்க. நீங்கள் எலெக்ஷனில் நிற்கணுன்னு எண்ணம் ஒரு இருக்கிற அத்தனை பேரும் அவங்கவுங்க பூத்தை பலப்படுத்தி வர ஊராட்சி உள்ளாட்சி தேர்தலில் வந்து வெற்றி பெறணும், என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஐயா இப்ராஹிம் அவர்கள் பேசினாங்க. அது மட்டும் இல்லை, இவ்வளோ பேசுகிறியே ஓம் பூத்து எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க இல்லையா? என்னோடய பூத்தில் எழுபது உறுப்பினர்களை நான் வந்து சேர்த்துருக்கிறேன். முதல் நாள் நிர்வாகிகள் எல்லாரையும் கூட்டமாக அழைச்சிட்டு போய் வேஸ்ட்டாக போச்சு. ஆனால் அதுக்கப்பிறகு நான், என் பையன், டிரைவர் மூணு பேர் போனோம். ஒரே நாளில் ஐம்பது ம உறுப்பினருக்கு மேலே சேர்க்க முடிஞ்சிச்சு. அதனால் உங்கள் பூத்தை முதல்ல கவனிங்க, ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்லி முடித்தார்.